நான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கானவளை மீட் பண்ண போகிறேன். அவளை ஒரு ஒரு வாட்டி நான் பார்க்குறப்ப என் வயிற்றுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஒரு வருஷம் ஆயிருச்சு. முதல்ல அவளை பார்க்குறப்ப என் வயிறு ஃபுல்லாக பட்டாம்பூச்சியாக பறக்கும். இப்போ கரப்பாம்பூச்சியாக பறக்குது. என்னடி இது?
துணி துவைச்சா காய போட மாட்டியா? டெய்லி லுங்கிய சட்டை போட சுத்துவாங்க.
இப்பெல்லாம் அவ பேசுறப்ப ஹார்ட் பீட் ரைஸா எனக்கு நெஞ்சு வலியே வந்துடும். இவ லாஜிக்கை கேட்டா என் பிரெயின் கோமா ஸ்டேஜ்க்கே போயிடும். அவ கிட்ட வந்துருவாளன்ற பயத்துல மூச்சு முட்டி.
சொல்லு சொல்லு, நாளைக்கு துணி துவைப்பியா மாட்டியா சொல்லுடா. ஐயோ, என்னாச்சுடா?
ஏய், உன்னை மெயின்டைன் பண்ணி மெயின்டைன் பண்ணி B P, heart attack, sugar, lung disorder, kidney failure எல்லாம் எனக்கு வந்துருடி.
நீ என்ன மாதிரி ஒரு பொண்ணை லவ் பண்றதுக்கு முன்னாடி ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டுருக்கணும்.
அதுக்கு நான் எங்கடி போவேன் இப்ப?
எழுந்துடா. India's first standalone health insurance company Star Health Insurance. பத்தொன்பது வருஷத்துக்கு மேல இந்த ஃபீல்டுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க. Fourteen thousand plus network hospitals with twenty four by seven support. அது மட்டும் இல்லாம இந்தியாவிலேயே ஃபுல்லாவே இவங்க கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டிஸும் தராங்க. புரியுதா?
நீ ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரச்சனையோட வருவ. நான் என்ன பிளான் எடுப்பேன்?
கவலைப்படாத, உன் தேவைக்கு ஏத்த மாதிரி ஒரு பிளான் நீயே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் இவங்க ஒரு கோடிக்கு மேல கிளைம்ஸ் செட்டில் பண்ணிருக்காங்க. அதுலயும் ninety seven percentage of cashless approvals மூணு மணி நேரத்துக்குள்ளே அப்ரூவ் பண்றாங்கன்னா பாத்துக்கோ ஏன் எவ்வளவு சூப்பர்னு. ஆ?
இந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறதுக்கு கண்டிப்பா எடுத்து வைக்கணும்னு நினைக்கிறேன்.
சொல்ல முடியாது, இது நம்மள ஃபியூச்சர்ல ரொம்ப பெரிய இஷ்யூஸ்ல இருந்து கூட காப்பாத்தலாம்.